மிக மிக குறைந்த விலையில் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. 33 அடி அகல தார் சாலை, drainage facility, solar street light, முக்கியமாக டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான ஒரு சிறந்த முதலீடு. சதுரடியினுடைய விலை வெறும் 690 ரூபாய் மட்டுமே. இந்த சைட் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகில் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நீங்கள் இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். சைட் விசிட் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். லோ பட்ஜெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஒரு சில வீட்டு மனைகள் மட்டுமே இருக்குது. மனைகள் எல்லாமே 1200 சதுரடி, 1500 சதுரடி அந்த மாதிரி இருக்குது. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்ஸ் அவைலபிள் இருக்குங்க. உடனடியாக கால் பண்ணி நேரில் வந்து சைட் பாருங்கள். Thank you.